Welcome to Vendev kitchen. இன்றைக்கி நாம் அரிசி பருப்பு வச்சுட்டு எப்படி ஒரு ஸ்நாக்ஸ், சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் குணுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம சின்ன வயசு ஸ்பெஷல் ஸ்நாக்ஸு. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரிசி பருப்பு குணுக்கு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து முதல்ல தேவையான பொருட்களை அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஊற வச்சிடணும் ஒரு 3 மணி நேரம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு செய்கிற அரிசி, சாதம் வடிக்கிற அரிசி ஒரு கப்பு எடுத்துக்கணும், புழுங்கல் அரிசி. அது கூட அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு அரை கப்பு எடுத்துக்கோங்க. அதே அளவுக்கு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. இந்த மூணுத்தையும் சேர்த்துட்டு நாம் வந்து நல்லா கழுவிடணும். ஒரு 3 தடவை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்து அதில் தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரமாவது கம்பல்சரி நல்லா ஊறணும். ஊறிட்டது அப்புறம் நம்ம அரைச்சி இந்த அரிசி பருப்பு குணுக்கு செய்யலாம். இப்போ நான் இதை வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசி பருப்பு ரெண்டுமே இப்போ நல்லா கழுவி சுத்தமாக கழுவியாச்சு. இதில் வந்து நல்லா அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் கரகரப்பாக அரைச்சிட்டு அது கூட வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு சேர்த்து நம்ம ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். இது எங்களோட சின்ன வயசு ஸ்பெஷலான ஸ்நாக்ஸு. நம்ம வந்து 3 மணி நேரம் கழித்து இதை அரைச்சி நம்ம செய்யலாம். அரிசி பருப்பு குணுக்கு செய்கிறதுக்கு இப்போது அரிசி பருப்பெல்லாம் நல்லா ஒரு 3 மணி நேரமாக நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ வந்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். ஒரு அடை வந்து நம்ம எப்படி சுட்டு எடுப்போமோ அந்த மாதிரி இதை வந்து கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம் மிக்சி ஜாரில். இந்த மாவு அரைக்கிறச்ச அது கூட ஒரு 2 வரமிளகாய் சேர்த்து அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்து நம்ம அதை சுட்டு எடுக்கணும். இப்போ 2 மிளகாய் மட்டும் போட்டு அரைச்சிடலாம். குணுக்கு செய்கிறதுக்கு இந்த அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் நல்லா அரைச்சி வச்சாச்சு. அது கூட நாம் இப்போ வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வெங்காயம் அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக தேங்காய் வந்து சின்ன சின்ன துண்டுங்களாக சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயப்பொடி. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு அரைக்கிறப்பவே ஒரு 2 காஞ்ச மிளகா, அதாவது வர மிளகா போட்டு நான் அரைச்சி வச்சுட்டேன். அவங்கவுங்க காரத்துக்கு ஏற்ப 3 மிளகா கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. மாவோட பதம் வந்து இந்த அளவு தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இதை வந்து நாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு சின்ன சின்ன அளவாக விட்டு நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு சின்ன வயசில், நாம் வந்து இப்போ மிக்சியில் அரைக்கிறோம், அப்போல்லாம் அந்த வந்து மாவு அரைக்கிறதுக்குன்னு ஆட்டுக்கல் இருக்கும், அதில் அரைப்பாங்க. அம்மிக்கல்லை வச்சு அரைச்சி எங்களுக்கு ஈவினிங்கில் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். இந்த அளவே இருக்கட்டும், ரொம்ப தண்ணியாலாம் மிக்ஸ் பண்ணாதீங்க. இதை ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டு நம்ம அப்படி பொரித்து எடுத்துடலாம். குணுக்கு எல்லாம் பொரிக்கிறதுக்கு இப்போ வந்து எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தண்ணி வச்சுட்டு தண்ணியில் கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த எண்ணெயில் விட்டு எடுக்கணும். இந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் இருக்கிற அளவுக்கு இதில் மாவை வந்து சின்ன சின்னதாக போட்டு நம்ம எடுத்துக்கணும். இதுக்கெல்லாம் ஒரு அளவாலாம் இல்லை, நம்ம கையில் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டு நல்லா பொறுமையாக பொரித்து எடுத்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் இது ரொம்ப ஹெல்த்தி கூட, ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. அரிசி பருப்பு சேர்த்து செஞ்சதால் ரொம்பவும் ஹெல்த்தியானது. நீங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எடுத்துடலாம். இது ஒன்றோட ஒன்றும் ஒட்டாது, நல்லாவும் இருக்கும். இதே மாதிரி தேங்காய் பாலில் ஒரு குணுக்கு, அதில் இனிப்பு குணுக்கும் இருக்குது. அது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான அரிசி பருப்பு குணுக்கு ரெடி ஆகிடுச்சு. கோல்டன் ப்ரௌன் கலர் நல்லா வந்துருச்சு. எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நல்லா அடங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் இதை எடுத்துடலாம்.
நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எண்ணெயெல்லாம் நல்லா வடிய வச்சு எடுத்துருங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது சூப்பரான டிஷ். நீங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். வீட்டிலையே சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் அரிசி பருப்பு குணுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் இது ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமானது. வீட்டில் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததும் நம்ம இது சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இதை நீங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் இதை வந்து ரொம்ப கிறிஸ்பி, அதே சமயம் இது உள்ளவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். நீங்கள் வீட்டில் எல்லோரும் ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.